பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான சரித்திர புகழ்பெற்ற குர்ஸ்க் உள்ள குர்ஸ்க் பிராந்தியத்திற்குள்ள ஆயிரம் கிலோமீட்டர்கள் ஊடுருவி ஆயிரம் கிலோமீட்டர்கள் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் கொண்ட இடத்தை உக்ரைன் ராணுவம் பிடித்து விட்டதாக செய்திகள் வருகிறது. அவங்க அறிவிச்சிட்டாங்க, ரஷ்யா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியானால் அங்கே என்ன நடந்தது? இது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? உண்மையிலேயே ரஷ்யா மிகவும் பலவீன பலவீனமாகிவிட்டதா? அல்லது என்ன தந்திரத்தை ரஷ்யா கையாளுகிறது? உக்ரைனுக்கு ஆபத்தா, ரஷ்யாவுக்கு ஆபத்தா? இதைத்தான் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. குர்ஸ்க் என்பது புகழ்பெற்ற ஒரு யுத்த பூமி. நம்ம பானிபட்டுன்னு சொல்றோம்ல, முதலாம் பானிபட்டு போர், இரண்டாம் பானிபட்டு போர், அதே அதே போல இரண்டாம் உலகப் போரில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய இடம்தான் இந்த குர்ஸ்க் பிராந்தியம். கேவ், பழைய பேர் பொல்டாவா. இந்த கேவுக்கு பக்கத்துல இருந்து கொஞ்ச தூரத்தில் இருக்கு குர்ஸ்க். இந்த குர்ஸ்கில் தான் ஹிட்லர், அடால்ஃப் ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ரெண்டாவது பார் ஆபரேஷன் பார்பரோசாவுடைய ரெண்டாவது போர் முனையை அங்கே வைக்கிறார். ஏன்னா ஸ்டாலின்கிராட்ல அவங்க சரணடைஞ்சிட்டாங்க. ஃபீல்ட் மார்ஷல் பவுலோஸ் தலைமையில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஜெர்மானியர்கள் சரணடைந்ததற்கு பிறகு மிக முழு மூச்சாக இந்த குர்ஸ்கை பிடித்து விட்டால் மீண்டும் ஸ்டாலின்கிராடை தட்டிட்டு அப்படியே நம்ம எண்ணெய் வயல்களை, அந்த காக்கசஸ் மலைத்தொடரில் இருக்கிற எண்ணெய் வயல்களை கைப்பற்றி விடலாம். என்ன டிமாண்டு தான் இப்போ டீசல் கிடைக்கல, ஜெர்மன் ஆர்மிக்கு டீசல் கிடைக்கல, அந்த சப்ளை லைனை துண்டிச்சிட்டாங்க நேசப்படைகள். அதற்காக ஹிட்லர் குர்ஸ்க் மேலே படையெடுத்தார். கிட்டத்தட்ட குர்ஸ்க் படையெடுப்பிற்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் டேங்குகள், ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட லுஃப்ட்வாஃபே விமானங்கள், இன்னும் ஆர்டிலரிகள், ஏறத்தாழ பதினைந்து இருபது டிவிஷனுக்கு மேலே, அதாவது பதினைந்து லட்சம் பேர் போனாங்க குர்ஸ்கை பிடிக்கிறதுக்காக. குர்ஸ்கில் கடுமையான சண்டை, மிக கடுமையான சண்டை, டாங்கு பாட்டில் டேங்குகளுக்கு இடையில் நடந்த மிகப்பெரிய சண்டை அங்கே தான் நடந்தது. அந்த குர்ஸ்க் சண்டையில், போரில், யுத்தத்தில் ரஷ்யாவினுடைய டி தேர்ட்டி ஃபோர் டேங்குகள் ஒன்றுக்கு மூன்று என்ற அளவில் நொறுக்கப்பட்டாலும் மிக அதிகமான அளவில் டேங்குகளை கொண்டு வந்ததுனால அந்த இடத்திலிருந்து யாருக்கும் வெற்றி தோல்வி இல்லை. குர்ஸ்கில் யாருக்கும் வெற்றி தோல்வி கிடையாது, அப்படியே டிராவாகி இருக்குது. அதே சமயத்தில் டிடே, அதாவது நார்மண்டியில் வந்து நேசப்படைகள், அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்தினுடைய படைகள் நார்மண்டி, ஒமேகா பீச்சுகள் எல்லாம் இறங்கி உள்ளே இன்வேஸ் ஆகிட்டாங்க. உள்ளே வர்றாங்கன்ன உடனே ஹிட்லர் என்ன பண்ணுறாரு, இங்கே வார ஸ்டாப் பண்ணிட்டு இந்த படைகளை எல்லாம் திருப்பி அங்கே அனுப்புறாரு. பிரான்ஸை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கம் அனுப்புறாரு. அதனால் பின்வாங்கி சென்றது ஹிட்லருடைய ஜெர்மனி படை. சரி, இது அதனுடைய வரலாறு. இப்போ நம்ம இந்த குர்ஸ்கை பார்த்தோம்னா, குர்ஸ்க் கிட்டத்தட்ட குர்ஸ்கினுடைய மூன்றில் இரண்டு பகுதி சாலியன்ட் என்று சொல்லப்படுகின்ற சதுப்பு நிலப்பகுதி. சிறிய நிலப்பரப்புகள் தான் பாதையாக போகும். இந்த சிறிய நில நிலப்பரப்புகள் வழியாக இது கேட்பாரற்று கிடைந்தது. ரஷ்யா இந்த சாலியன்ட் பகுதியில் மிகப்பெரிய தடுப்புகள், அரண் அமைப்புகள், பதுங்கு குழிகள் எதையுமே செய்யலை. சும்மா அப்படியே லேண்டாக போட்டு வச்சிருக்காங்க. சும்மா எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லை, சும்மா பேருக்கு காவல் படைகளை நிறுத்திவிட்டு அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. இது ஒரு யுத்த தந்திரமாங்கிறது நாம் யோசிக்க வேண்டிய விஷயம். ரஷ்யா சாதாரண நாடல்ல, பல்வேறு யுத்தங்களை கண்ட நாடு. குறிப்பாக முதல் உலகப் போர், அதன் பிறகு வின்டர் ஆபரேஷன் என்கின்ற பின்லாந்து மேண்டை தொடுத்த போர், இது நவீன போர்கள். அதன் பிறகு இரண்டாம் உலகப் போர். அதற்கு முன்பு ரஷ்யா பல்வேறு கட்ட போர்களை சக்கரவர்த்தி பீட்டர் தலைமையில் நடத்தி இருக்கிறது. தார்த்தாரிய கான்களை எடுத்து எதிர்த்து நடக்கிய நடத்தி இருக்கிறார்கள். துருக்கியர்கள் அடிபட்டு ஓடி இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நடந்ததன் ரஷ்யா தன்னுடைய வரலாற்றை ஒருபோதும் மறந்திருக்கிறாது. இரண்டாவது முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், இவற்றினுடைய டைரி குறிப்புகளை எல்லாம் ஐரோப்பியர்கள் கைவிடவே மாட்டாங்க. வார் டைரி எழுதுவாங்க. ஒவ்வொரு நாள் விஷயத்தையும், ஒவ்வொரு நாள் வியூக வியூகத்தையும், ஒவ்வொரு நாள் யுத்தத்தில் செலவழிக்கப்பட்ட பணம், பொருள் எல்லாத்துக்கும் டைரி குறிப்பில் இருக்கும். எழுதித்தான் அவங்க யுத்தமே பண்ணுவாங்க. நம்மளை மாதிரி தெருவில் நின்றுக்கிட்டு யுத்தம் பண்ணுறதே கிடையாது. போகிற போக்குல யுத்தம் என்பது கிடையாது. டைரி குறிப்புகள் இருக்கிறது. அந்த டைரி குறிப்புகளை பார்த்து அதன்படி தான் நவீன யுத்தத்துக்கு அவங்க அதிலிருந்து தான் எடுத்து பண்ணுவாங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். செலன்ஸ்கி, என்னை பொறுத்தவரையில் செலன்ஸ்கி ஒரு மிகப்பெரிய அபாயகரமான விளையாட்டில் தற்கொலை முயற்சியில் இறங்கியிருக்கிறார். ஒரு படையெடுப்பு என்பது, அஃபென்ஸ் என்பது ஒரு பத்து கிலோமீட்டர் அல்லது ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அஃபென்ஸ் பண்ணி முன்னாடி போகணும். அப்படியே ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு டேங்குகள், குறைந்தது இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்காவது டேங்குகள், ஆர்டிலரிகள், அந்த டேங்க் ரெஜிமெண்ட், அதன் பிறகு இன்ஃபென்ட்ரி, இவங்கெல்லாம் பின்னாடி போகணும். இப்படி அஃபென்ஸ் பண்ணி போகிறவங்க தான் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி நிலங்களை கைப்பற்றி முன்னாடி போயிட்டா அதன் பிறகு பதுங்கு குழிகள் எல்லாத்தையும் தோண்டி பாதுகாப்பு வளையங்களை உருவாக்கி உட்கார்ந்துக்கிறலாம். இது அப்படி இல்லை. இவர் என்ன செஞ்சிருக்காரு, அஃபென்ஸ் பண்ணி போகலை, அதாவது புஷ் பண்ணி கொண்டு போகலை. ரஷ்யாவுனுடைய இராணுவத்தை, ரஷ்ய டாங்குகளை, ரஷ்ய அந்த தரைப்படையை புஷ் பண்ணி தள்ளி கொண்டு போய் விடலை, பின்வாங்க வைக்கவில்லை. இவர் ஒரு அவர்களுடைய ஓட்டையை பயன்படுத்தி பிரேக் த்ரோ பண்ணி உள்ளே போயிருக்கார். பாதுகாப்பு வளையத்தை, வியூகத்தை உடைத்து கொண்டு உள்ளே போயிருக்கிறார். இங்கே தான் நம்ம அபிமன்யு கதையை எடுத்து பார்க்கணும். சக்கர வியூகத்தை உடைத்து கொண்டு அபிமன்யு உள்ள போயிட்டார். உள்ள போன உடனே தருமனும் பீமனும் எல்லோரும் அவனை பின்பற்றி உள்ள போறாங்க. கரெக்டா ஜெயத்ரதன் தன்னுடைய மாபெரும் குதிரைப்படையுடன் வந்து அந்த உடைப்புல நின்று கடுமையான யுத்தம் பண்ணி எல்லாரையும் விரட்டி விட்டு உடைப்பை அடைச்சிடுறான். இப்படி ஒரு பிரேக் த்ரோ, ஒரு சிறிய பாதை வழியாக பிரேக் த்ரோ பண்ணி உள்ள போயிருக்கின்ற இந்த உக்ரைனிய இராணுவத்துக்கு சப்ளை லைனை ரஷ்யா துண்டித்து விட்டால், உடைப்பை அடைத்து விட்டால் உள்ளே இருப்பவர்களுடைய கதி என்னாகும்? இப்ப அதாவது ரஷ்யா வந்து தன்னுடைய நிலம், தன்னுடைய ரஷ்யர்களுக்கு தங்களுடைய நிலைப்பர நிலப்பரப்பை பற்றி நன்றாகவே தெரியும். குர்ஸ்க் பிராந்தியத்தினால இன்ச்சு பை இன்ச்சா எங்கே என்ன இருக்குதுங்கிறதெல்லாம் ரஷ்யர்களுக்கு தெரியும். மேப் எல்லாத்தையுமே அத்துப்படி கால்குலேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அவங்க இப்போ வான்வழி தாக்குதல் நடத்துகிறாங்க. உள்ளே இருக்கிறது உக்ரைனிய இராணுவ நிலைகள் மீது உள்ளே பிடிச்சிருக்காங்கல்ல, உள்ளே போயிருக்கவங்க மேலே கம்ப்ளீட்டாக சரமாரியாக தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த பக்கம் அதே சமயம் இந்த தாக்குதல் நடத்தி கொண்டே அவர்களுக்கு சப்ளை லைன் எந்த ஒரு சப்ளையும் வரவிடாம அம்யூனிஷன் தட்டுப்பாடு இதையெல்லாம் ஏற்படுத்திவிட்டு இந்த வளையத்தை உடைப்பை அடைத்து விட்டால் உள்ளே இருக்கிற உள்ளே போயிருக்கின்ற உக்ரைனிய வீரர்கள் சோல்ஜர்களுடைய கதி என்ன ஆகும்? டிவியில ஷோ நடத்திக்கிட்டு இருக்கவனையெல்லாம் நம்பி நாட்டை கொடுத்தா இதான் நடக்கும்? இது தற்கொலை முயற்சி தான் இந்த உக்ரைன் ராணுவம் செய்திருப்பது. பைடனை சமாத சமாதானப்படுத்த, மேற்குலகத்தை சமாதானப்படுத்தி இன்னும் அதிக நிதி வாங்க, நேட்டோ நாடுகளிலிருந்து பிச்சை எடுக்க இந்த செலன்ஸ்கி இப்படி ஒரு அபாயகரமான வேலையில் தன்னுடைய இராணுவத்தை இறக்கிவிட்டிருக்கிறார். ஆமாம், நேட்டோ நாடுகளிலிருந்து நேட்டோ நாடுகள் நாடுகள் நேட்டோ நாடுகளிடம் இருந்து பணத்தையும் நிதியையும் உணவுப் பொருள்களையும் ஆயுதங்களையும் வாங்கி கொள்ளுவதற்கு செலன்ஸ்கி செய்திருக்கின்ற ஒரு மட்டரகமான வேலையாகத்தான் இருக்கிறது இது. உடைப்பை, அதாவது அந்த வியூகத்தை உடைத்து கொண்டு உள்ளே போகும்போது சரமாரியாக நீங்கள் உள்ளே போய் கம்ப்ளீட் விளக்கணும்.
இல்லை அந்த ரெஜிம ரஷ்யன் ரெஜிமெண்ட்டை புஷ் பண்ணி வெளியே தள்ளி அந்த பிரதேசங்களை பிடித்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் ஒரு வலை ஒரு இடத்துல பிரேக் த்ரோ பண்ணி கிடைத்து ஒரு இடம் கிடைக்குது, ஒரு கேப் கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக இவங்க உக்ரைனிய ராணுவம் உள்ளே நுழைந்திருக்கிறது. அது ரஷ்யர்களுக்கு தான் வசதியாக முடியும். இன்னொரு ஒரு வாரத்தில் பாருங்க, இன்னும் ஒரு வாரத்தில் தாங்க முடியாத சேதத்தை உக்ரைன் அடையும். ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே அம்யூனிஷன் ஆயுத பற்றாக்குறை, ரஷ்யர்களுக்கு ஆயுத பற்றாக்குறை அது இதெல்லாம் இல்லை. அவனை உட்கார வச்சுக்கிட்டு இங்கிருந்து வான்வெளியில் ட்ரோன் தாக்குதல் அது ஈஸியாக போச்சு, அவன் அடிப்பான். இந்த ஆபத்தான விளையாட்டில் இறக்கிவிட்டதற்கு ஜெலன்ஸ்கி இந்த தற்கொலை முயற்சியில் இறக்கிவிட்டதற்கு காரணமே நேட்டோ நாடுகளிடமிருந்து முடிந்தவரை பிடுங்கலாம் என்பதுதான். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.